அதாவதுங்க, நம்ம அமைச்சர் துரைமுருகன் ஐயா சொல்லுவாங்க, நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறையில அறிவாலயத்தின் கொத்தடிமை உறங்குகிறான், அறிவாலயத்தின் விசுவாசி உறங்குகிறான் அப்படின்னு ஒரு வசனத்தை எழுதி வைங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஐயா வந்து அவங்க சொன்ன மாதிரி கொத்தடிமை தான், விசுவாசி தான். அப்படி சொல்லிட்டா பிரச்சனை இல்லைங்க. நாம் அதைத்தானே எதிர்பார்க்கிறோம். டிஎம்கே கட்சிக்கு ஆதரவாக கொத்தடிமையாக விசுவாசியாக பத்திரிகையாளர் என்ற பெயர்ல போர்வையில சுத்திட்டு இருக்கக்கூடிய நபர்களை பார்த்துதான் நாம கேட்கிறோம், நீங்க யாரு, நீங்க பத்திரிகையாளரா இல்ல டிஎம்கே கட்சியோடைய உறுப்பினரா நாம கேட்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு எங்களுடைய கனவு நிறைவேறிடும். ஏன்னா முதலமைச்சரே சொல்றாரு, உங்க கனவை சொல்லுங்க அப்படின்றாரு. இதுதான் எங்களுடைய கனவு. சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலா வந்துட்டு இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. என்ன சமூக வலைத்தளங்கள் இந்த அளவுக்கு பஞ்சாயத்து நடக்குதுன்னு, அது சேட்டலைட் சேனல்ல நடந்த பஞ்சாயத்தை தான் சமூக வலைத்தளங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, Thanthi T V, news eighteen, news seven, Malai Murasu, இந்த மாதிரியான சேனல்கள்லாம் இப்ப சட்டமன்ற தேர்தல் வேற நெருங்கி வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா. அதனால மக்கள் மன்றம், மக்கள் சபை, மக்கள் அரங்கம் இந்த பெயர்ல வந்து பட்டிமன்றம் மாதிரி நடத்துவாங்க. அதுல வந்து எல்லா கட்சியும் சார்ந்த ஆஹ் உறுப்பினர்கள் வந்து கலந்துப்பாங்க. அதுல பதவியில இருக்கிறவங்களும் வந்து கலந்துப்பாங்க, பேசுவாங்க. எங்க கட்சி தாங்க நல்ல கட்சி, அடுத்த முறை நாங்க தாங்க ஆட்சிக்கு வருவோம் அப்படின்லாம் வந்து விவாதத்தை முன்வைப்பாங்க. அப்படி சமீபத்துல நடந்ததுதான் மக்கள் சபை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. எக்மோர்ல நியூஸ் எயிட்டீன் சேனல் நடத்திய நிகழ்ச்சி. அதுல எப்போதும் போல ஒரு ஆறு பேர் கலந்துகிட்டாங்க. தாவாக்கா சார்புல நாஞ்சில் சம்பத் ஐயா கலந்துகிட்டாங்க. நாம் தமிழர் சார்பாக சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி கலந்துகிட்டாங்க. டிஎம்கே சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் கலந்துகிட்டாங்க. அண்ணா திமுக சார்பாக ஐயா பாபு முருகன் கலந்துகிட்டாங்க. அதுல பத்திரிகையாளர் என்ற பெயர்ல நம்மளுடைய சகோதரர் செந்தில்வேல் கலந்துகிட்டாங்க. டிஎம்கே உடைய அண்டாவாக இருக்கிறத நான் பெருமையா நினைக்கிறேன்றாங்க. பத்திரிகையாளரா இருக்கிறத பெருமையாலாம் அவங்க நினைக்கல, அண்டாவா இருக்கிறதுல பெருமையா நினைக்கிறேன்னு சகோதரர் செந்தில்வேல் வந்து சொல்றாங்க. அவங்க கலந்துகிட்டாங்க. பாஜக சார்பாக சூர்யா அப்படின்ற ஒரு பர்சன் கலந்துகிட்டாங்க. இந்த மாதிரி ஆறு பேர் கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குதுங்க. பத்திரிகையாளர் செந்தில்வேல் வந்து பேச வராங்க. பேச வந்த உடனே ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, ஆடியன்ஸ்னா பொதுமக்கள், அதை தவிர்த்து வந்து கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் உள்ள வந்திருப்பாங்க. எல்லா கட்சியும் சார்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க எல்லாம் உள்ள இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பேடிஎம் பேடிஎம் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே இங்க டிஎம்கேக்கு ஒரு பெயர் இருக்குல்ல, இருநூறு ரூபாய் ஊபி அப்படின்னு சொல்றாங்க. நாம வந்து டிஎம்கே சாதகமா ஒரு நியூஸ் போட்டோம்னா உடனே நம்மளுடைய பேங்க்ல இருநூறு ரூபாய் வந்துருங்க. அது வந்து காலம் காலமா நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அன்பில் மகேஷ் அமைச்சர் கூட பொது வழியில இருநூறு ரூபாய் கொடுத்தாரு பாருங்க வாழ்த்து வாங்கினதுக்கு. அதே மாதிரி இருநூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சகோதரர் செந்தில்வேலுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அந்த மேடைக்கு நடுவுல நின்னு அவர் வந்து கத்துறாரு, ஏவன்டா சொன்னது வச்சது அப்படின்னு ஒருமையில பேச ஆரம்பிக்க, அவங்களும் கத்த ஆரம்பிக்க, இவங்களும் கத்த ஆரம்பிக்க, அவர் சொல்றாரு, பாக்கலாமா நூறு நூத்தி ஐம்பது பேர் இப்ப நான் இறக்குறேன் பாக்கலாமா, நீ நானா மோதி பாத்தரலாமா அப்படின்னு கெட்ட வார்த்தையில அவர் பேசுறாரு. இதை வந்து சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி அவருடைய சேனல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. உடனே செந்தில்வேல் என்ன பண்றாரு, சகோதரர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில பேசவே இல்லைங்க.
ஆஹ் வெளியே வெளியேறுவதற்காக முயற்சி பண்ணும் பொழுது நெறியாளர் வந்து சமாதானப்படுத்துறாங்க. நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவங்களுக்காக நான் பேசுறேன், நீங்க இருங்கன்னப்ப அவங்க பேச விட மாட்டாங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, கிளம்பி போயிடுறாரு. அதற்கு பிறகு தங்க தமிழ் செல்வன் சார்ல இருந்து அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஐந்து பேரை கொண்டு ஒரு மணி நேரம் நடக்குதுங்க, நடந்து முடிஞ்சிருச்சு. வெளியில வந்தவர் என்ன பண்றாரு, செந்தில்வேல் வெளியில வந்துட்டு என்ன பண்றாரு, நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம், கோவத்துல வீட்டுக்கு வந்துருவோம். அவர் வீட்டுக்கெல்லாம் போகலைங்க. அவர் என்ன பண்றாரு, அங்க நின்னுட்டு அமைச்சர் சேகர் பாபுக்கு போன் அடிச்சு லோக்கல் இருக்கக்கூடிய டிஎம்கே ரவுடிகள் எல்லாம் ஆஹ் அந்த அரங்கத்துக்கு வர சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு சூர்யா இவங்க எல்லாம் பேசி முடிச்ச பிறகு வெளியில போகிறதுக்கு முயற்சி பண்றப்பவே வந்து அவங்க வன்முறையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரு? சேகர்பாபு அமைச்சருடைய ஆட்கள், அடியாட்கள் வன்முறையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமா சேர்ந்து பாஜகவுடைய சூர்யால இருந்து எல்லாத்தையும் அவங்க வந்து தாக்கி அவங்களுக்கு பயங்கரமான அடி. அவங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. செந்தில்வேல் சகோதரர் வந்து அவருடைய சேனல்ல வீடியோ வெளியிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளியில நான் வர்றதுக்கு முன்னாடி நூறு நூத்தி ஐம்பது பேர் நின்னாங்க, டிஎம்கே ஆதரவா நின்னாங்க, அங்க கலைஞர் வாழ்க ஸ்டாலின் வாழ்க கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. உள்ள வந்து அரங்கத்துல வந்து பாரத் மாதாக்கு ஜெயின் சொல்றாங்க இவங்க, அங்க ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றாங்க. இப்படிதான் இருப்பாங்க தொண்டர்களுடைய மனநிலை, இப்படிதாங்க இருக்கும். அந்தந்த கட்சியை ஆதரித்து தான் பேசுவாங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் பார்த்த வரைக்குமே. ஏன்னா கூச்சல் போடுவாங்க, குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க, சேர தூக்குவாங்க அடிக்கிறதுக்கு. இதையெல்லாம் தாண்டி தான் மக்கள் மன்றம் மாதிரியான நிகழ்ச்சிகள் தந்தி டிவியாக இருந்தாலும் சரி எல்லா தொலைக்காட்சிகளிலும் வெளியில வந்திருக்கானால் இதுவரைக்கும் இல்லாம ஒரு பத்திரிகையாளரு வன்முறையை தூண்டி அடியாட்களை இறக்கி இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய நபர்களை தாக்கி இருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே அவர் பத்திரிகையாளரா? ஜனநாயகம் இல்லைங்க, இங்க பேச பேச்சு உரிமை இல்லை, எழுத்து உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு வீம்பு வீராப்பா அரங்கத்தை விட்டு வெளியில போனவர் என்ன பண்ணிருக்கணும், வீட்டுக்கு போயிருக்கணும் பேசாம, இல்ல அறிவாலயத்துல போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அமைச்சருக்கு போனை போட்டு அடியாட்களை வரவழைச்சி அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி பாஜக உறுப்பினரா போட்டு அடிச்சு, இது வந்து ஜனநாயகமா? ஒரு பத்திரிகையாளர் பண்ணக்கூடிய வேலையாங்க இது? பத்திரிகையாளர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்ன தெரியுங்களா? பேனா முனை மட்டும்தான். அதுலதான் நாம வந்து சொல்ல வேண்டிய கருத்துக்களையும் ஆஹ் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களையும் நாம வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். ஆனா அதை விட்டுட்டு வன்முறை தூண்டுற அளவுக்கு இன்னைக்கு செந்தில்வேல் சகோதரர் இறங்கி இருக்கிறாரு, பத்திரிகையாளர் என்ற பெயர்ல இறங்கி இருக்காருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு வன்முறை தூண்டுற அளவுக்கு தைரியம் எங்க இருந்து வந்தது? டிஎம்கே கொடுத்த தைரியம். அப்ப வெளிப்படையா நீங்க சொல்லிட்டு போங்க, ஆமா நான் டிஎம்கேவோட ஆளுதான், அடிப்படை உறுப்பினர் கார்டு இருக்குது பாருங்க, எனக்கு போஸ்டிங் தருவாங்க, அடுத்த துணை முதலமைச்சர் நான் தாங்க சொல்ல தைரியம் இருக்கா சகோதரர் செந்தில்வேல் அவர்களுக்கு? அறிவாலயத்துடைய அண்டா அண்டா அண்டாக்கு மேல நீங்க போகவே முடியாது, ஒரு காலமும் நீங்க போக முடியாது. வன்முறை தூண்டுறதுக்கு எதுக்குங்க ஜேர்னலிசம் படிக்கணும்? நாம படிக்கவே தேவையில்லை, நேரடியாவே கட்சியில போய் சேர்ந்துடலாம், அடியாட்களா போய் நேரடியா சேர்ந்துருங்க. செந்தில்வேல் பத்திரிகையாளர் மட்டுமே இல்லைங்க, இங்க டிஎம்கே சார்பாக நிறைய சேனல்கள், சேட்டலைட் சேனலே நிறைய சேனல் இருக்குதுங்க. உண்மையா என்ன நடக்குதுன்றதை காமிக்கவே மாட்டாங்க, இது வரைக்கும் காமிக்க மாட்டாங்க.
தமிழக முதலமைச்சருக்கு போயிட்டு பத்திரிகையாளர் செந்தில்வேல் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதுல தமிழ் கேள்வி கீழே செந்தில்வேல் அப்படின்னு தெளிவா எழுதி இருக்குது. இவ்வளவு நெருக்கம் உங்களுக்கு இருக்குது, இவ்வளவு தைரியம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா வெளிப்படையா சொல்லிட்டு போங்க. பத்திரிகையாளர்ன்ற பெயரை வந்து தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. ரொம்ப அசிங்கமா ரொம்ப கேவலமா அது இருக்குது. இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் இது வந்து அசிங்கம். வெளியில ஏற்கனவே நூறு நூத்தி ஐம்பது பேர் நின்னாங்கன்னு சொல்றாங்க. இடும்பாவனம் கார்த்தி சகோதரர் ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க. யாருமே இல்லைங்க, நான் தான் கடைசியா வந்தேன், யாருமே இல்ல. அந்த நிகழ்ச்சியை ஹாஃப் அன் அவர் கழிச்சுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எத்தனையோ பட்டிமன்றங்கள் நம்ம பாத்துருவோங்க. ஐயா விசு ஐயா விசு வந்து சன் டிவில ரொம்ப வருஷம் வந்து அரட்டை அரங்கம் நடத்துனாங்க. நிறைய சேனல்கள்ல நிறைய பேர் நடத்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த அடையாளத்தோட வாழல, யாரும் கேள்வி கேட்கல அவங்கள. என்ன காரணம்னா அவங்க அப்படி நடந்துக்கல. இன்னைக்கு உங்களை டிஎம்கே டிஎம்கேயோட அண்டா அண்டான்னு ஏன் சொல்றாங்கன்னா, நீங்க உண்மையில டிஎம்கேயோட கொத்தடிமை விசுவாசி அண்டாதான். இவங்க மட்டுமே இல்லைங்க, நிறைய ஜால்ராக்கள் இருக்கிறாங்க டிஎம்கேக்கு சார்ந்து. நிறைய பத்திரிகையாளர் என்ற பெயர்ல அவங்களுக்கு சிஞ்சா அடிக்கக்கூடிய ஆட்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த கேள்வியும் எதிர்த்து பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கவே மாட்டாங்க. அந்த நிறுவனம் என்ன எழுதி கொடுக்குறாங்க அதைத்தான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்போட கேட்பாங்க. அதை தாண்டி கேட்க அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, தில்லும் கிடையாது. சேனலோடைய பத்திரிகையாளர்னா பரவாயில்லைங்க, அதை தாண்டி கேட்பதுக்கு தில்லு கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பெண்களை வந்து அசிங்கப்படுத்தணும், அது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் டிஎம்கே பொறுத்த வரைக்கும். பர்சனல் வாழ்க்கையை எடுத்து பேசுறது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அவங்களுக்கு. அப்படிதான் அவங்களுடைய அரசியல் இருக்குது, அப்படிதான் அரசியல் செய்துட்டு வந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில இருந்து இந்த காலம் வரைக்குமே. உதாரணத்துக்கு சட்டமன்றத்துல நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய சேலையை பிடிச்சு இழுத்தாங்க, நாற்காலி தூக்கி எரிஞ்சாங்க. இந்திரா காந்தி அம்மாவை சொன்னாங்க, நெற்றியில இருந்து ரத்தம் கொட்டும் பொழுது அது மாதவிடாயா இருக்கும்னு கலைஞர் கருணாநிதி சொன்னாங்க. இந்த மாதிரி டிஎம்கே கட்சிக்கு ஊறி போன ஒரு விஷயம் இது. நேரடியாக கருத்தியல் ரீதியாக அரசியல் பண்ண டிஎம்கேக்கு தெரியவே தெரியாது. வன்முறையை தூண்டுறது, அராஜகம் பண்றது, ரவுடித்தனத்தை காட்டுறது, அதுல இப்ப பத்திரிகையாளர்கள் இறங்கி இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. பத்திரிகையாளர் அப்படின்னா என்ன, முதல்ல வந்து செந்தில்வேல் அவர்கள் வந்து இதுக்கு தெரிஞ்சுக்கணும். நடுவுல அவருடைய சேனல் எல்லாம் பார்க்கும்பொழுது பைத்தியம் மாதிரிலாம் அவர் பிஹேவ் பண்ணாரு. எனக்கே ஷாக்கா இருந்தது. உண்மையிலே அவருக்கு மனநலம் சரியில்லையா? அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் சகோதரர் செந்தில்வேல் அவர்களை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க, காவேரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பாருங்க, அவருடைய மனநிலையை வந்து செக் பண்ணுங்க. ஏன் இப்படி அவர் வந்து பிஹேவ் பண்றாரு, அவருக்கு அங்க அறிவாலயத்துல என்ன போஸ்டிங் ரெடியா இருக்குது? அப்படி சாதனைகளை சொல்ற விதமாக இந்த டிஎம்கே ஆட்சியில எந்த ஒரு சாதனையும் நடக்கல. அவரால் என்ன பேச முடியுங்க? டிஎம்கே சார்பாக வந்து அவரால் என்ன பேச முடியும் சொல்லுங்க? எதுவுமே பேச முடியாது. பாஜக உறுப்பினர்கள் மட்டும் இல்லைங்க, அங்க எந்த கட்சி இருந்தாலும் சரி அந்த வன்முறையை வந்து நாம கண்டிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் பொழுது, மேடையில நடக்கும் பொழுது கீழே இருந்து நீங்க கத்துனீங்க, குரல் கொடுத்தீங்க, தவறான வார்த்தைகளை பயன்படுத்துனீங்கன்னா மேடையில இருக்கிறவங்க பேச முடியாது. அது நாகரிகம் அல்ல. கருத்தியல் மோதல், அதுக்குள்ள வந்து இந்த வன்முறை வரக்கூடாது, இந்த அராஜகம் இதெல்லாம் உள்ள வரக்கூடாது. இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த மக்கள் மன்றம், மக்கள் சபை, மக்கள் அரங்கம் எதுவாக இருந்தாலும் எல்லா கட்சியும் சார்ந்த அந்த நிர்வாகிகள் வந்து பேசுறாங்கல்ல, பேசி முடிச்சுட்டு வெளியில போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு தான் வெளியில போவாங்க.
அதுதான் கட்சி, அதுதான் அரசியல். அதை முதல்ல வந்து இதை தொண்டர்கள் பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்காம இங்க அரங்கத்துல உட்கார்ந்து கத்துனீங்கன்னா உங்களுக்கு தான் அது கெட்ட பெயருது. அதையும் தாண்டி கட்சிக்கும் அது வந்து அவப்பெயரை உண்டாக்கும். பொறுமையா உட்கார்ந்து கேளுங்க, என்னதான் பேசுறாங்க அப்படின்றத நீங்க பொறுமையா உட்கார்ந்து கேளுங்க. அதற்கு பிறகு வந்து உங்களுடைய கருத்தை வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. பேச விடாம தடுக்கிறது தப்பு. பாஜக உறுப்பினர்கள் அங்க கூச்சல் போட்டது முதல்ல தப்பு. ரெண்டாவது, வெளியில வந்துட்டு இவரு அதற்காக அடியாட்கள் எல்லாம் வந்து வரவழைச்சி லோக்கல்ல நூறு நூத்தி ஐம்பது பேரை டக்குன்னு இறக்கி இருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு ரவுடி கட்சியாக இன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்கு டிஎம்கேன்றதை பாருங்களேன். ஐம்பது வருட கட்சி, மூத்த பத்திரிகையாளர் நம்முடைய கலைஞர் அவர்கள் இன்னைக்கு போட்ட விதை என்பது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரவுடி கட்சியாக முழுமையான சந்திரமுகியாக மாறின மாதிரி இன்னைக்கு முழுமையான ஒரு ரவுடி கட்சியாக மாறி இருக்கிறது. தங்க தமிழ்ச்செல்வன் டிஎம்கே சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க சொல்லிட்டு போறாங்க, ஏன் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க, ஏன் ஏன் இப்படி பண்றீங்க, வேலை வெட்டியில விட்டுட்டு நாங்க வந்திருக்கேன், ஏன் ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு அவரு வந்து சொல்லிட்டு அவர் பாட்டுல கார்ல ஏறி கிளம்பிட்டாரு. செந்தில்வேல் ஒருத்தர் மட்டும் போதுங்க, எந்த காலகட்டத்திலையும் டிஎம்கே ஆட்சியை பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஓப்பனாக வன்முறை தூண்டி அராஜகத்துல ஈடுபட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் பத்திரிகையாளர்கள் வந்து யார் கூடயும் நின்று புகைப்படம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்டோரியை வந்து கிரியேட் பண்ணும். இவர் வந்து டிஎம்கே, இவர் அண்ணா திமுக அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க, அந்த அடையாளத்தை கொண்டு வந்துருவாங்க. பத்திரிகையாளர்களுக்கு என்ன அடையாளம் தெரியுங்களா? பத்திரிகையாளர் என்பதுதான் அடையாளம். கட்சி சார்ந்து வந்து அந்த அடையாளத்தை வந்து உருவாக்க விரும்ப மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கட்சி வந்து பேக்ரவுண்ட் இருக்குது. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து அந்த அராஜகத்துல அந்த வன்முறையை தூண்டுற அளவுக்குலாம் தைரியத்தை அந்த கட்சிகள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் வெளிப்படையாக இன்னைக்கு செந்தில்வேல் அவர்கள் வந்து பார்த்திருக்காங்க. இது தலைமை வரைக்கும் போச்சா இல்லையா? ஆஹ் நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா இல்லையா? நமக்கு தெரியல. இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து கட்சியில நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா, பத்திரிகையாளர் என்ற பெயரை நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா, அது உங்க கட்சி வந்து எந்த காலகட்டத்திலையும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகளை இழந்துவிடும். பார்லிமெண்ட் கூட நீங்க எடுத்துக்கோங்களேன், எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமே இருப்பாங்க. அப்ப ஒரு கட்சி பேசும்போது ஆளுங்கட்சி பேசும்போது எதிர்கட்சி கூச்சல் போடுவாங்க. அதையும் தாண்டி நாம அங்க என்ன கருத்தை பதிவு செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக பதிவு செய்வாங்க. அதை விட்டுட்டு வெளிநடப்பு செய்யறதெல்லாம் வந்து உண்மையில தோல்விக்கு சமமானது. அவங்க என்ன கூச்சல் போட்டாலும் பரவாயில்லைங்க, என்னோட கருத்து இதுதான், நான் பதிவு பண்றேன், டிஎம்கே ஆட்சியில என்னென்ன நடந்திருக்குன்றதை தெளிவாக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை நான் பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு அவர் அங்க பதிவு பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து உண்மையான பத்திரிகையாளர் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். அதை விட்டுட்டு அவர் வெளிநடப்பு செய்து வெளியே போய் ஆட்களை அடியாட்களை கூட்டு வந்தார் அப்படின்னா நீங்க திங்க் பண்ணி பாருங்க, யார் இந்த செந்தில்வேல், யார் இந்த செந்தில்வேல் பத்திரிகையாளர்? பத்திரிகையாளர் என்ற அடையாளத்தில் தெரியக்கூடிய செந்தில்வேல் யார்? பத்திரிகையாளர் செந்தில்வேல் மட்டும் இல்லைங்க, அதை விட கேவலமாக இன்னைக்கு சேட்டலைட் சேனல்லாம் ரன் ஆயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தமிழகத்துல பல்வேறு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குங்க. போதையில நாலு பேர் சேர்ந்து ஒரு பையனை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. சின்ன பையனை, படிக்கிற மாணவனை, எங்க மாவட்டத்துல. அது சேனல்ல வரவே இல்லை. திருத்தணி ரயில் நிலையத்துல ஒரு வடமாநில இளைஞரை வெட்டுறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? டாஸ்மாக் வேணுமா வேண்டாமா? எந்த சேட்டலைட் சேனல்லையாவது அதை வந்து விவாதம் பண்றாங்களா?
போதைப் பொருளை எப்படி வந்து ஒழிக்கலாம், எப்படி கட்டுப்படுத்தலாம், இங்க ஏன் இவ்வளவு கொலை கொள்ளை நடக்குது, பாலியல் சம்பவங்கள் ஏன் நடக்குது, இந்த டிபேட் ஏதாவது நடக்குதாங்க அங்க? அதெல்லாம் நடக்கிறது இல்ல. ஜனநாயகன் படம் ஏன் வெளியில வரல, பராசக்தி ஏன் வந்து ஹிந்தி எதிர்ப்பு கொண்டு வந்தாங்க, இப்படி உட்கார்ந்து அங்க டிபேட் பண்ணிட்டு இங்க நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் மூடி மறைக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு சார்பாக இருக்கக்கூடிய சேட்டலைட் சேனல்கள், பத்திரிகையாளர்கள் என்ற பெயர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய அடிப்படை பிரச்சனை பேசுவதற்கான ஆட்சியும் இல்லை, அதற்கான சேனலும் இங்க கிடையாது. பத்திரிகையாளர் என்ற பெயர்ல வன்முறையை தூண்டக்கூடிய ரவுடிகள் தான் இங்க இருக்காங்க. அந்த ரவுடிகளை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு சேட்டலைட் சேனல் எல்லாம் இருக்குது.